அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் அருகே குமாரபுரம் விநாயகர் கோவில் தெருவை சேர்ந்தவர்தான் முப்பத்தெட்டு வயதான பெரியசாமி. இவர் அந்த பகுதியில் வெல்டிங் பட்டறையும் ஒர்க் ஷாப் ஒன்றையும் நடத்தி வருகிறார். இவருடைய மனைவிதான் பார்வதி, வயது முப்பத்தி மூணு. இவர் எம்எஸ்சி பட்டதாரி. இந்த தம்பதியினருக்கு எட்டு வயதில் ஸ்ரீதேவ் என்ற மகனும் மூன்று வயதில் ஆதிரா என்ற ஒரு பெண் குழந்தையும் உள்ளனர். ஸ்ரீதேவ் மூன்றாம் வகுப்பு படித்து வருகிறான். தற்போது கோடைக்கால விடுமுறையொட்டி சிறுவனான ஸ்ரீதேவ் முக்காணியில் உள்ள தனது தாத்தா பாட்டியின் வீட்டில் தங்கியும் உள்ளான். இந்த நிலையில்தான் கடந்த வியாழக்கிழமை காலையில் வழக்கம் போல பெரியசாமி வெல்டிங் பட்டறைக்கு பணிக்கு சென்று விட்டார். பார்வதியும் அவருடைய பெண் குழந்தை ஆதிராவும் மட்டும் வீட்டில் தனியாக இருந்துள்ளனர். மாலை நேரத்தில் பெரியசாமியின் வீட்டிலிருந்து அலறல் சத்தம் கேட்டதை அடுத்து அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து பார்த்துள்ளனர். அப்போது குழந்தை ஆதிரா மூச்சு பேச்சு இல்லாமல் மயங்கிய நிலையில் கிடந்திருக்கிறது. பார்வதி கதறி அழுது கொண்டிருந்ததை பார்த்த அக்கம் பக்கத்தினர் உடனடியாக குழந்தையான ஆதிராவை திருச்செந்தூரில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். அங்கு குழந்தையான ஆதிராவை பரிசோதனை செய்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இந்த தகவலின் பேரில் சம்பவ இடத்துக்கு வந்த திருச்செந்தூர் டிஎஸ்பியான மகேஷ்குமார், இன்ஸ்பெக்டரான இன்போஸ்குமார் உள்ளிட்ட போலீசார் குழந்தையான ஆதிரா உயிரிழந்தது குறித்து தாயான பார்வதியை தனியாக அழைத்து சென்று விசாரித்தனர். விசாரணையில் மாலையில் நானும் எனது குழந்தையான ஆதிராவும் தூங்கிக் கொண்டிருந்தோம். அப்போது எனது குழந்தையின் அழுகுரல் கேட்டு நான் கண் விழித்து பார்த்தபோது வீட்டுக்குள் நின்று கொண்டிருந்த மர்ம நபர் ஒருவர் குழந்தையான ஆதிராவின் கழுத்தை நெரித்தவாறே என்னிடம் தாலி சங்கிலியை கலட்டி தருமாறு கேட்டார். உடனே அதிர்ச்சி அடைந்த நானும் எனது சங்கிலியை கலட்டியும் கொடுத்தேன். அப்போது குழந்தையை கீழே இறக்கிவிட்டார். அப்போது ஆதிராவிற்கு மூச்சு பேச்சு இல்லாமல் சுருண்டு விழுந்ததைக் கண்டு அந்த மர்ம நபர் தாலி சங்கிலியை அங்கேயே போட்டுவிட்டு தப்பிச் சென்று விட்டார் என்றும் அவர் வாக்குமூலம் கொடுத்திருந்தார். இந்த சம்பவம் தொடர்பான தடயங்களை கைப்பற்றிய போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமராக்களையும் ஆய்வு செய்தனர். இதனிடையே குழந்தையான ஆதிராவின் உடலானது பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்த போலீசார் வழக்கு பதிவு செய்து நான்கு தனிப்படைகளை அமைத்து பல்வேறு கோணங்களிலும் விசாரணையை தீவிரப்படுத்தினர். இந்த நிலையில்தான் இந்த சம்பவத்தில் திடீர் திருப்பமாக குழந்தையான ஆதிராவின் தாயான பார்வதி மீது போலீசாருக்கு சந்தேகம் ஏற்பட்டதைத் தொடர்ந்து அவரை போலீசார் கைதும் செய்தனர். அவரிடம் விடிய விடிய துருவி துருவி விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அப்போது பார்வதி முன்னுக்கு பின் முரணாக பேசியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் அவரிடம் தொடர்ந்து தீவிரமான விசாரணை நடத்தியதில் பார்வதி எம்எஸ்சி ஐடி பயின்றுவிட்டு திருமணத்திற்கு முன்பே ஒரு தனியார் பள்ளியில் வேலை பார்த்து வந்திருக்கிறார். ஆனால் படித்த எம்எஸ்சி படித்த பார்வதியை அவருடைய பெற்றோர்கள் படிக்காத பெரியசாமிக்கு திருமணம் செய்து கொடுத்திருக்கிறார்கள். பெரியசாமி வெல்டிங் பட்டறையும் ஒர்க் ஷாப்பையும் தான் நடத்தி வந்திருக்கிறார். இது பார்வதிக்கு பிடிக்கவில்லை. இருந்தாலும் பெற்றோரின் கட்டாயத்தால் அவரை திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து வந்திருக்கிறார். திருமணத்திற்கு பிறகு வேலைக்கு செல்லும் பார்வதியின் நடத்தையின் மீது பெரியசாமிக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கிறது. இதனால் கணவன் மனைவிக்கு இடையே அடிக்கடி தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கிறது. ஒரு கட்டத்தில் நீ வேலைக்கே செல்லக்கூடாது எனவும் பெரியசாமி கூறியிருக்கிறார்.
மேலும் பார்வதி யாராவது ஒரு ஆணுடன் சகஜமாக பேசினாலும் கூட பெரியசாமி அவர் மீது சந்தேகம் கொண்டு அவருடன் தினமும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகிறார். இதனால் அடிக்கடி கணவன் மனைவிக்கு இடையே தகராறும் ஏற்பட்டு வந்திருக்கிறது. இதனால் கடுமையான மன அழுத்தத்தில் இருந்திருக்கிறார் பார்வதி. இதனால் பார்வதி கடந்த ஓராண்டாக லேசாக மனநலம் பாதிக்கப்பட்டு திருநெல்வேலியில் தனியார் மனநல மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் சம்பவத்தன்று கடுமையான மன அழுத்தத்தில் இருந்த பார்வதி தன்னுடைய குழந்தையை கொலை செய்துவிட்டு தானும் தற்கொலை செய்து கொள்ள முடிவு செய்திருக்கிறார். ஆண்மகனுக்கு ஒன்பது வயது ஆகிவிட்டதால் அவன் எப்படியும் பிழைத்துக் கொள்வான் என நினைத்து தன்னுடைய மூன்று வயது மகளை கொலை செய்ய அவர் முடிவு செய்திருக்கிறார். இதனால் தொட்டில் கயிறை எடுத்து தன்னுடைய குழந்தையின் கழுத்தை நெரித்திருக்கிறார். அப்போது குழந்தை ஒரு கொஞ்ச நேரத்திலேயே மயங்கியதும் தன்னுடைய மனதை மாற்றி குழந்தையை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும் என அவர் முயற்சி செய்திருக்கிறார். அதன் அதனால் தான் அவர் கத்தி கூச்சலிட்டும் இருக்கிறார். அதன் பிறகு குழந்தையை எடுத்துக்கொண்டு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு அனுமதிக்கும் போதுதான் குழந்தை ஏற்கனவே இறந்துவிட்டதாக டாக்டர்கள் தெரிவித்ததை கேட்டு அவர் கதறி துடித்தும் இருக்கிறார். குழந்தையை கொலை செய்துவிட்ட பிறகு கணவனை அழைத்து வீட்டுக்குள் திருடன் வந்து குழந்தையின் கழுத்தை நெரித்து கொண்டு விட்டதாக நாடகமாடியது தற்போது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதையடுத்து தற்போது போலீசார் பார்வதியை அதிரடியாக கைது செய்திருக்கிறார்கள். இந்த சம்பவமானது தூத்துக்குடி பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது.